உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்று உரக்கச் சொன்னவர் இந்த உலகிற்கு. தமிழ் தேசிய மக்களுக்கென்று தனித்த பெரும் தேசம் வேண்டுமென்ற பெருங்கனவு கண்ட பெருமகன். சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து கிடந்த தமிழின மக்களை நாம் தமிழர் என்ற இன அடையாளத்திற்குள் திரட்டி மாபெரும் அரசியல் பெரும்படை கட்டியவர். நாட்டு நடப்பை, உலகச் செய்திகளை பாட்டாளி பாமரனும் அறிந்து கொள்ள வேண்டுமென்று தினத்தந்தி என்ற நாளேட்டினை தொடங்கி நடத்தியவர். உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு என்ற உயர்ந்த தத்துவ முழக்கத்தை முன்வைத்து நாடெங்கிலும் தமிழர்களின் தொன்ம விளையாட்டான சிலம்பம், கபடி போன்ற விளையாட்டுக்கள் அழிந்து விடாமல் அடைகாத்தவர். நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா சி.பா. ஆதித்தனார் அவர்களினுடைய நினைவு நாள் இன்று. வணக்கத்திற்குரிய அந்த பெருந்தகைக்கு பெருமிதத்தோடு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம். நாம் தமிழர்.